mithunam,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். தனாதிபதி சந்திரனின் வருகையினால் மறைந்த புதனால் நிறைந்த பலனையும் லாபத்தையும் அடைய காத்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் 20ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை 2/6/2024 முதல் 8/6/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி மிதுனராசி என்பதே உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலே கேது பகவானும், பாக்கியஸ்தானத்திலே சனி பகவானும், 10ஆம் இடத்திலே தனித்த ராகு பகவானும், லாபஸ்தானத்தில் லாபாதிபதி செவ்வாய் பகவானும், விரயஸ்தானத்திலே 4 கிரகங்கள் சூரிய பகவான், சுக்கிர பகவான், அவரோடு குரு பகவானும் புத பகவானும் இணைந்து அமர்ந்திருக்கின்றார்கள். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு தனம், வாக்கு, குடும்பத்துக்கு அதிபதியான சந்திர பகவான் உங்கள் ராசியிலிருந்து 10, 11, 12, 1 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். இதுதான் உங்களுக்கு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். ஏன்னா சந்திர பகவான் உச்சம் பெறது பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. நண்பர்களே, பொதுவாக சந்திராசமமோ வேதியோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் நல்ல வாரமாக அமையும். அதன்படி இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராசமும் கிடையாது, வேதையும் கிடையாது. அதுவே உங்களுக்கு ஒரு பலமான வாரம். அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்லால பலன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 2/6/2024 அன்றைய தினம் திதி தேய்பிறை ஏகாதசி திதியும் ரேவதி நட்சத்திரமும் அமிர்தயோகம் கூடிய நாளாக அமைகிறது. அன்று சுபமுகூர்த்த நன்னாள். ஞாயிற்றுக்கிழமை தான் சுபமுகூர்த்த நாள். அடுத்து 3/6/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு தேய்பிறை துவாதசி திதியும் அசுபதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய நாள். அன்று வாஸ்து நாள், அருமையான நாள். அடுத்து செவ்வாய்க்கிழமை 4/6/2024 திதி தேய்பிறை திரியோதசி திதி. அன்றைய தினம் பிரதோஷம், பரணி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். இந்த நாள் இந்த இந்திய திருநாடே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த இந்திய திருநாட்டின் தேர்தல் முடிவுகள் வெளியாகக்கூடிய ஒரு அருமையான நாள்.
பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைய காத்திருக்கிறது. எல்லாம் உள்ள இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் நமக்கு ஒரு நல்ல பிரதமர் நிலையாக கிடைத்திட இறைவனை பிரார்த்திப்போம். அடுத்து 5/6/2024 புதன்கிழமை அன்னைக்கு இரவு 8 மணி வரை சதுர்தசி திதி, அதன் பின்பு அமாவாசை திதி ஆரம்பிக்கிறது. அன்று கார்த்திகை நட்சத்திரம். அடுத்து வியாழக்கிழமை அன்னைக்கு 6/6/2024 அன்று இரவு 8 மணி வரை அமாவாசை திதி, பூர்ண அமாவாசை, ரோஹிணி நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய நாள். அடுத்து 7/6/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்லபட்சத்து பிரதமை திதி மாலை 5:30 மணி வரை. அன்று மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து 8/6/2024 இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு மாலை 5:30 மணி வரை துவிதியை திதி, வளர்பிறை துவிதியை திதியும் திருவாதிரை நட்சத்திரமும் கூடிய ஒரு அருமையான நாளாக அமைகிறது. இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திரத்துக்குரிய அமைப்புகள். mithunam rasi என்பதிலே இந்த வாரத்தில் பலன்கள் நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஏ கோல்டன் வீக், இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு பொன்னான வாரமாக அமைய காத்திருக்கிறது. நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா இந்த வாரம் அருமையான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் சுக்கிரனோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறதே உங்களுக்கு பெரிய பலம். காசு பணம் பொன் பொருள் சேர்க்கை நிறைய கிடைக்கும். அது மூன்றாம் இடத்தை அதிபதியோடு சேர்ந்து உட்கார்ந்துருக்கப்ப முயற்சி நன்றாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மை, உங்களுக்கு லாபம் நிச்சயமாக கிடைக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் காண்பீர்கள். கடன் நோய் வம்பு வழக்கு காணாமல் போய்விடும். கடன், இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது, தவணை கட்டுறது, இதெல்லாம் சரியான முறையில் போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நன்மைகள் வந்து சேரும். தன வாக்கு குடும்பஸ்தானம் ஒற்றுமையாக இருக்கும். நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். எதிர்பார்த்த பல பலன்களெல்லாம் திருப்திகரமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து மிக முக்கியமான விஷயம் தொழில். இந்த தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா புது முயற்சிகள் செய்ய வேண்டும் என்று யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கப் போகிறது. ஏன்னா ராகு அமர்ந்திருக்கும் பொழுது நிறைய தொழில் ரீதியாக மாற்றத்தை கொடுப்பார். அதன்படி புதிய முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் பல நுணுக்கங்களோடு கூடிய லாபங்கள் கிடைக்கும். சக வியாபாரிகளுடைய ஒத்துழைப்பும் சக தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் பலனுள்ள வாரமாக தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு சற்று நிதானம். ஏன்னா சூரியன் 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கனால வேலை பளு அதிகரிக்கும். தேவையில்லாத அவச்சொல்கள் கூட சில நேரம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் பணிகளை நீங்கள் சரியான முறையில் செய்தாலுமே அதிலும் குற்றம் குறை காணக்கூடிய அளவுக்கு இந்த வாரத்தில் சில விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக நடந்துங்க. எச்சரிக்கையான வாரம்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நீங்கள் இருக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு முதல் சொன்ன மாதிரி இந்த இடமாறுதல், பணி மாறுதல் இவையெல்லாம் இந்த வாரத்தில் தவிர்த்து கொள்ளுதல் கூட நலம் தரும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நிதானமான செயல்பட்டீங்கன்னா உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு.
சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைத்து மிதுனராசி அன்பர்களுக்கும் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இந்த வாரம் முழுவதுமே சித்தயோகமும் அமிர்தயோகமும் கூடிய நாளாக வரக்கூடிய காலகட்டமும், அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா வளர்பிறை வரக்கூடிய காலகட்டமும் அமையக்கூடிய நாள இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுப பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். மாணவ செல்வங்களே, உங்களுக்கு இனி வரும் காலகட்டங்கள் கல்வி வந்து ஸ்கூல் ரீஓப்பன் பண்ண போகிறாங்க. இது வந்து உங்களுக்கு பயனுள்ள வாரமாக அமையும். அதனால் அதுக்கான ப்ரிப்பரேஷனை நீங்கள் சரி பண்ணிக்கங்க. மிக முக்கியமான விஷயம், பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு அந்யோன்யப்படும், பலப்படும். இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள்லாம் இணக்கமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் ஆதாயமும் அன்பும் சுபமும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக சொல்ல போனோம்னா தாய் வழி உறவுகளால் தந்தை வழி உறவுகளால் லாபங்கள் நிறைய கிடைக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பு அவங்களுக்கு பரிபூர்ணமாக தேவைப்படுவது போல் இருக்கும். ஆனால் இந்த வாரத்தை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ஒரு அருமையான வாரமாக அமையுது. தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஏற்றங்கள் காண்பீர்கள். அதிலையும் குறிப்பாக வந்து அழகுக்கலை சம்பந்தப்பட்டது, ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்டது, கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு, விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கப் போகிறது. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் சரி அல்லது பெண்களுக்கும் சரி சுப செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான். புத்திரபாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கும். தொழில் நிலைகளில் முன்னேற்றம் காண்பீர்கள். படிப்படியாக முன்னேறுவதற்கு இந்த வாரம் உங்களுக்கு ஒரு படியாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பலனும் பயனோடு கூடிய வாய்ப்பும் இந்த வாரம் கிடைக்கும். ஆனால் இந்த வாரத்தை நல்லபடியாக நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து ஏகாதசி திதி வருகிறது, பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். பிரதோஷம் வருகிறது, நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். அமாவாசை திதி வருகிறது, அந்த அமாவாசை திதியில் அவரவர் இல்லத்து இறந்த முன்னோர்களை வழிபாடு, திதி, தர்ப்பணம் இவையெல்லாம் செஞ்சு வழிபாடு பண்ணிங்கன்னா நல்ல பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால இந்த வாரம் பரிபூர்ணமாக சுபமான வாரமாக அமைகிறது. இனி நல்லபடியாக பயன்படுத்துகிறதுக்கு இனி நல்வாழ்த்துக்கள்.